வணக்கம் Nalamthana viewers. இன்னைக்கு புது தினசான பிரியாணி டைப்பில் செய்ய போகிறோம். அதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ட்ஸு பாசுமதி ரைஸ் ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி, பூண்டு. நான் ஒரு கப்புனால கொஞ்சமாக காரம் சேர்க்கறதுனால ஒரு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் 2 மிளகா கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இதுதான். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு இதில் வந்து புளி கொஞ்சோண்டு கலந்துக்கணும். இதில் புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸு. நான் ஒரு கப்பு போடுறதுனால அந்தளவுக்கு நம்ம அரிசி கூட கூட மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஜாஸ்தி சேர்த்துக்கணும். புளி, தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், கடுகு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அரைப்பட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கரில் செய்ய போகிறேன். அந்த அடி பிளேட்டை வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் தண்ணி இல்லாமல் எண்ணெய் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நான் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கணும். ஓரளவுக்கு வெங்காயமெல்லாம் வதங்குற அளவுக்கு. தேங்காவும் சேர்க்கறதுனால அதுலேயும் அந்த ஆயில் பசம் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் தாளிக்கிறதுக்கு வெறும் சோம்பு தான். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, முந்திரி பருப்பு, நிலக்கடலை சும்மா கொஞ்சமாக, நான் நமக்கு வேணும்னா டேஸ்ட்டுக்கு வேணும்னா நல்லா நிறையா போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் இதில் போட்டுடணும். இதில் செஞ்சால் நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். இது வறுத்த நிலக்கடலை நான் வச்சுருக்கிறது, அதனால் கடைசியில் போட்டுக்கலாம். வறுக்காத நிலக்கடலையாக இருந்ததுன்னா இந்த முந்திரி பருப்பு போடையிலேயே நிலக்கடலையும் போட்டுக்கணும். அது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் இது வெடிக்கும். அதுக்குள்ளே நான் போட்டுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நிலக்கடலையை அப்புறம் போட்டுக்கலாம். இதுலேயே வெங்காயமும் போட்டுக்கணும். வெங்காயமும் அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமேலு போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் அரைச்சி கொண்டு வந்துடுறேன்.
வந்துருச்சா? வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டுருங்க. இப்போ வறுத்த நிலக்கடலையும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நான் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடணும். போட்டுருக்கோமா?
கொஞ்சம் செவக்கட்டும்.
இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். ஆமாம். இதில் செஞ்சோம்னா எவ்வளோ கொஞ்சம் தண்ணி நிறையா வச்சோம்னா கூட இதில் நல்லா கொஞ்சம் பொல பொலப்பாக இருக்கும். அதாவது தெரியாமல் தண்ணி போயிடுச்சுன்னா கூட. பாசுமதி ரைஸ்க்கெல்லாம் 1க்கு 1.5 வைப்போம். இப்போ அரைச்ச மசாலா அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு.
இது
இந்த மசாலாவுக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க?
தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக கடுகு. அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக அதை போட்டு இதில் அரைச்சி வச்சுருக்கேன்.
இது பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சது.
ஒரு கப்பு, ஒரு கப்பை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன்.
மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலாவா?
கொஞ்சம் இது மிளகாத்தூள்.
காஷ்மீர் சில்லியா?
இல்லை, நம்ம நாட்டு மிளகாயே, அதுலேயும் மிளகாத்தூள் மிளகாய் ஒன்று போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் கரம் மசாலாவும் வேணும்னா போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கரம் மசாலா, கொத்தமல்லி தூள். கொத்தமல்லி தூள் கிடையாது.
கொஞ்சம் போட்டுக்கலாம், வயிற்றுக்கும் நல்லது தான். இப்போ போட்டுட்டுமா? ஒன்று ஒன்றா வதங்கிருச்சா? ரொம்ப டேஸ்ட்டாக புது தினுசு விதமான டேஸ்ட்டு கிடைக்கும். இது கொஞ்சமாக தான் போடுறேன் நான்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
இது மிளகாத்தூள் போதும்ல, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், செரிமானத்துக்கு நல்லது. கொஞ்சமாக கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்கு. அது உப்பு, உப்பும்
போதும் போதும் போதும்.
இப்போ இந்த மசாலாவை அதில் ஊற்றி இந்த பச்சை வாசம் போகிற வரையிலும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். முதல்ல கெட்டிமாக போட்டு அப்புறம் இந்த மிக்சிலேயே தண்ணியை கலந்து அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி எடுத்துட்டு ஹீட் ஆகுதுங்களா? குக்கிங் மோடுக்கு வந்துருச்சு. எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் எல்லாருக்குமே இப்போல்லாம் தெரியும். குக்கிங் மோடில் வச்சுக்கிட்டு எல்லாம் செய்ய வேண்டியது தான். இதில் நல்லா
நல்லா ஸ்மெல் வருது பாருங்க, ஆரோமா.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
அந்த மசாலா நல்லா ஸ்மெல் வருது.
மூடி கூட வைக்கலாம் வேணாம், அந்த மசாலா கொஞ்சம் வேகிற வரையிலும்.
இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிடலாம்.
எதுங்க தண்ணி இப்போவா? இப்போ அரிசியை போட்டுடுறேன்.
அரிசி
அரிசியை போட்டுறேன். அது கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறம் தண்ணி 1.5 கப்பு, ஒரு கப்பு ரசத்துக்கு 1.5 கப்பு. இது தக்காளி சேர்க்காம புளி மட்டும் கொஞ்சம் சேர்த்து செய்யறது.
கொஞ்சம் சூடு ஏறிடுச்சு நல்லா.
சரி, வச்சா ஊற்றிட்டுமா தண்ணி? அந்த மிக்சி அரைச்ச கப்பில் அதில் தண்ணி அளந்து ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி. இப்போ கலந்து விட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம வேணும்னாலும் கலந்துக்கலாம், இல்லை சரியாக இருந்தால் விட்டுருலாம். குக்கர்லேயும் இதே மாதிரி செஞ்சு ஒரு 2 சவுண்டு வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கொத்தமல்லியும் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் போட்டுறேன், அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி தழை இப்போ கொஞ்சம் போட்டுறேன். அப்புறம் வேணும்னா அப்புறமும் எடுத்ததுக்கப்புறமும் போட்டுக்கலாம்.
மூடி போட்டுடலாம்.
உப்பு பார்த்துக்கலாமா? சரியாக இருக்கும். சரி, காரம்லாம் கூட சரியாக இருக்கும்.
எத்தனை நிமிஷம்?
இது ஆட்டோமேட்டிக்காக வெந்த உடனேயுமே வாமுக்கு இப்போ வாமுக்கு வந்துடும். பட்டன் வெந்த உடனே நடுப்புற வேணும்னா கூட கிளறி விட்டு கூட பார்த்துக்கலாம்.
ஓஹோ, ஓகே.
இந்த குக்கரில் அந்த ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
இந்த ரைஸ் பேர் என்ன?
பேர் நம்மளா பேர் வச்சுக்க வேண்டியது தான்.
புலாவ்,
புளி புலாவுன்னு வச்சுக்கலாம்.
புளி புலாவ்.
புளி போட்டிருக்கோம் இல்லையா, தக்காளி போடாமல், அதனால் புளி புலாவ், புளி பிரியாணி எப்படி வேணுமாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு புது தினுசான டேஸ்டான ரைஸ் நம்ம எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுக்கணும்.
ம். ம்.
கீப் வார்ம் மோடுக்கு இது வெந்துருச்சு.
ம்
கீப் வார்ம் மோடுக்கு வந்துருச்சு. இது பட்டன் இந்த சிவப்பு எரியுது இதில்.
ம் ம் ஆ சூப்பராக.
இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வாசம் சும்மா செமையாக இருக்குது.
ம்
இந்த நல்லா இருக்குது, சரியாக இருக்கும் போல இருக்குது. ரைஸு ரைஸும் வெந்துருச்சு. இப்போ இந்த சூட்டோடவே எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுட்டோம்னா அப்படியே சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தெரியுதுங்களா நல்லா?
ம்
நீங்களும் செஞ்சு பாருங்கள். புது விதமான புளி பிரியாணின்னு நம்ம இதுக்கு பேர் வச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்தலாம். சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும்.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு?
இது தயிர் பச்சடி தொட்டுக்கலாம். இதுக்கும் தயிர் பச்சடியே தொட்டுக்கலாம்.
ஓஹோ,
சும்மா சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா தயிர் பச்சடியும் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ரொம்ப சுலபமாக இருக்குது. ம்
சுலபமாக ஈஸியாக அவசரத்துக்கு ஒரு யாரும் விருந்தாளி வந்துட்டா கூட புது தினுசான சமையல் மாதிரி கூட இதை செஞ்சு கொடுத்துடலாம்.
ம் ஓகே.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.